ஏசப்பா ஸ்தோத்திரம். அடியாளை இந்த இடத்துல சிறுசாட்சியாக நிறுத்தின தேவனுக்கு நன்றி. போன மாதம் வந்து எங்கள் அம்மாயி நல்ல இந்த வகுத்து பக்கம் இருந்து ஜெபம் இட்டு கொடுத்து அதில் ஏசப்பா சுகமாக்கினார். நான் தட்டுப்படி இந்த ஏறி கொண்டு இருக்கும்போது ஒரு தட்டுப்படியிலன்ட்டு மர எப்படி என்ன அறியாதே நான் விழுந்தேன். ஏசப்பா அந்த இடத்துல பிடியிடாதபடி இந்த இந்த ராபத்து மாதம் எல்லாம் என்னை பாதுகாத்தார். இளையவளையும் இந்த ரெண்டு மூணு வாரம் கொண்டு ஆஸ்பத்திரி டியூட்டி இட்டு போவாள ராத்திரியெல்லாம் தலை நேரக்கமாக பிறகு பாஸ்டருக்கு மெசேஜ் பண்ணியிருந்து என்கிட்ட நான் ஜெபம் பண்ண என்ன இட்டுனி பிற பரவாயில்ல ஏசப்பா மறந்துலாவிட்டு ஏசப்பா பாதுகாத்தார். ஏசப்பா நன்றி தந்திருக்கிறப்போ குடும்பத்தோடு அப்போ கணவருக்கு இப்போ மூணு வாரம் மட்டும் ஒழுங்காக வேலை இல்லை, வேலை செய்த பைசையும் கொடுக்க இல்லை. கஷ்டங்கள் மத்தியிலும் ஏசப்பா எங்களை குடும்பத்தோடு பிள்ளைகளோடு எங்களை பாதுகாத்த ஏசப்பா நன்றி சொல்லி எங்களை சாட்சி. அடுத்து ப ஒரு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ஏசப்பா இந்த புதிய உன் உன் குடும்பத்துக்கு புதிய நன்மை செய்வேன் வாக்குத்தத்தம் தந்திருந்து அதுலேயே நான் வந்து இந்த குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்கணிலிருந்து நான் எனக்கு பல ஒரு வருஷம் போச்சு. இந்த வருஷத்தில் ஏசப்பா நான் அந்த உணர்வுள்ள க பாக்கியத்தை ஏசப்பா தந்தார். எங்கள் தம்பிக்கு இந்த வருஷம் ஆச்சு அவனுக்கு திருமணம் தடைபட்டிருந்து நான் இந்த வருஷத்துல இந்த இந்த போன அர்த்தம் இந்த நேரம் ஏசப்பா எளிய முறையில் ஒரு திருமணத்தை கத்தர் நடக்க பாக்கிய ஏசப்பாக்கு நன்றி சொல்லி ஜெபித்த பாச நிலை நல்லி என் சாட்சியை முடிக்கிறேன். நன்றி.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை இந்த இடத்துல ஒரு சிறு சாட்சியாக நடத்தின தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். எனக்கு போன மாதம் ரொம்ப சுகம் இல்லாமல் இருந்தேன். உடம்பெல்லாம் ஒரே தளர்ச்சியாக கிட்டு கிட்டுப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் பாஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், ஒன்றும் இல்லை பயப்படாத, சுடு தண்ணியில் அந்த ப்ரேயர் ஆயில் விட்டு குடி, ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னாங்க. அதுபோல் நானும் குடித்தேன். ஏசப்பாவுடைய கிருபையினால் ரெண்டு மணிக்கூருக்கு ஒருக்கா பாஸ்டர் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டே இருந்தாங்க. எப்படி இருக்குமாக்கா, எப்படி இருக்குமாக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு அது ஒரு சமாதானமாக சந்தோஷமாக இருந்தது. ஏசப்பா எனக்கு அதுலேருந்து நல்ல விடுதலை தந்தார். அப்புறம் என் அண்ணனுக்கு மருமகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆகியும் கர்ப்பத்தின் கனி இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் பாஸ்டர்கிட்டையும் சொல்லி பாஸ்டர் பாஸ்டர் அம்மா எல்லாரும் பாரத்தோடு ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு ஏசப்பா எனக்கு அண்ணனுக்கு மருமகளுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தைய சுகப்பிரசவம் பெற்றெடுக்க கிருபை செய்தாங்க. ஏசப்பாவுக்கு நன்றி. அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஒரு பத்து நாளாக பேதி போகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அப்புறம் பாஸ்டர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். பாஸ்டர் சொன்னார், ஒன்றும் இல்லைம்மாக்கா, நீ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அது பிள்ளைக்கு பேதி போகும், பயப்படாதேன்னு சொன்னாங்க. அதே போல் ஏசப்பா அதே போல் நான் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆமாம் பெரியம்மா பேதி போச்சுன்னு அவ சொன்னான். ஏசப்பாவுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் சொல்லி என் சிறிய சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன இந்த இடத்துல சாட்சியாக திருப்ப விட்டுருக்காங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். போன மாதம் முழுவதும் கர்த்தர் பாதுகாத்தார். ரெண்டு நாள் நல்லா கஷ்டமாக இருந்தேன். அப்போ கர்த்தர் எனக்கு கொஞ்சமும் முடியலை. நான் அழுதேன். அழுதுட்டு அப்படியே பாஸ்டருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் அவருனே ஃபோன் பண்ணி, நீ சுடு தண்ணியில் எண்ணெய் விட்டு குடி, அப்போ ஒன்றும் செய்யான்னு சொன்னாங்க. சொல்லி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழியும்போது அடுத்து பாஸ்டர் திரும்ப ப ஃபோன் பண்ணி பேசி திரும்ப கேட்டுகிட்டே இருந்தார். கடவுள் அற்புத விடுதலை தந்தார். அதிலிருந்து நான் போன வாரத்து முந்தின வாரம் மதுரைக்கு போக வேண்டியதாக இருந்தது. ஆசாரிப்பள்ளத்துலேருந்து மதுரைக்கு போங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு எதுனா என்ன ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியாங்க. இருந்தாலும் எனக்கு உடம்புல இந்த கத்தி வைக்கக்கூடாது, என் உடம்புல கத்தி வைக்காமலே ஆண்டவர் எனக்கு விடுதலை தரணும்னு நான் ஆண்டவர்கிட்ட எப்பொழுதும் கேட்டுகிட்டே கேட்டுகிட்டே இருப்பேன். இருந்தாலும் என்ன இப்பொழுது இந்த இடத்துல வந்த பிறகு ஆண்டவர் எனக்கு எது விடுதலை வைத்திருக்கிறாருன்னு எனக்கு ஒரே தீர்மானம். போய் பார்க்கணும், ரிசல்ட் பார்க்கணும், எப்படி குறைஞ்சிருக்கா, என்ன கூடியிருக்கா இதில் எப்படின்னு. நான் ஆசாரிப்பள்ளத்துலேருந்து வரும்போது நான் நல்லா கஷ்டமாக இந்த இடத்துல வந்தேன். இந்த இடத்துல வந்து கடவுள் எனக்கு அற்புத விடு சுகத்தை நடந்து நடக்க வைத்தார். அதனால எப்படியாவது போகணுன்னு சொல்லிட்டு என்ன ஒரு வாஞ்சை, இப்போ உள்ள ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்னுட்டு போனேன். இப்போ எங்கள் பாஸ்டர்கிட்ட எல்லாம் சொல்லி எடுத்துட்டு சரி போம்மான்னு சொல்லி போனேன். அங்கே போனால் இங்கண்டே நான் இங்கே என்ன சொன்னேன் நினச்சா, யாருமே எங்களுக்கு மதுரை தெரியாது, எப்படி போகிறது என்னன்னு கடவுள் ஒருவருக்கு தான் இருக்கிறார், நீங்கள் தான் எங்களை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல யாரையாவது வைத்து எங்களை பேச வச்சா நான் ஆண்டவரே, நான் ஆண்டவர்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னே ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். எங்களுக்கு யாருமே தெரியாது ஏசப்பா, நீங்கள் கூட வாரீங்க, அது எங்கள் இடத்துல என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இருந்தேன். அப்பொழுது நான் நை போனது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு காலையில் சர்ச்சு வரைக்கும் நிற்கும்போது தான் தக்கலையிலேருந்து ஒரு ஆள் எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுது, நீங்கள் மதுரைக்கு போகணுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ போகிறீங்களா எதா அப்படின்னு கேட்டிருந்து. அப்பா நாங்கள் போகிறோம், இன்னைக்கு சாயந்தரம் போவோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ எப்படி அது அடைப்பு இருக்குல்ல? ஆமாம் அடைப்பு ஆஞ்சோ பண்ணினாங்க, கொஞ்சம்தான் பண்ண முடிஞ்சுது, ஃபுல் பண்ண முடியலை, அதனால உங்களுக்கு அங்கே ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்கன்னு அவரே சொன்னார். இருந்தாலும் நாங்கள் போ போனோம். அப்போ அவர் சொன்னார், அங்கே மதுரையிலேருந்து ஒரு ஆள்கிட்ட பேசினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு ஆளை ஆயத்தப்படுத்தினார். அங்கே மதுரையில் ஒரு ஆள்கிட்ட நான் பேசி பேசிட்டு உங்கள்கிட்ட சொல்லி அப்படின்னு சொன்னார். சரி பேசி சொல்லுங்கன்னு சொல்லி நாங்கள் ஆராதனைக்கு வந்துட்டோம். அதை ரெண்டு வாரம் போய் வீட்டில் போகிறத வர தகவல் வரல. அடுத்து நாங்கள் பேசினோம். பேசின போது சொன்னேன், நீங்கள் போங்க, அங்கே அவர் அந்த ஆள் பார்த்து விடுவாங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் போகிற நேரத்தை மட்டும் எங்கள்கிட்ட சொன்னால் போதும்னு சொன்னார். சரி நாங்கள் பாஸ்டரெல்லாம் சொல்லி போகிற நேரம் ப்ரேயரெல்லாம் பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை போனோம். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு எப்படியும் காலையில் திங்கக்கிழமை காலையில் மூணே கால் மணிக்கு போய் சென்றோம். சென்றா பார்த்துட்டு அங்கே அப்போ யாருமே பார்க்க வேணாம். நான் சீரியஸாக போகிறேன்னு அங்கே ரெண்டு ஒரு டாக்டரு ரெண்டு டாக்டர் இருக்காங்க. அதில் ஒரு டாக்டரு லேடி அவங்க பார்த்துட்டு சொன்ன. அப்போ நாங்கள் அவங்க சொன்ன கூட வந்தவங்க சொன்னேன், இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் நடக்க எல்லாம் முடியும் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் உட்காந்துருந்தோம். அப்போ இனி ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க, அவள் கொஞ்சம் இதை பிரதமாக பேசுனதுனால, ஏம்மா நீங்கள் வந்து ஓபி துண்டில் போய் ஓபி எடு துண்டை எடுத்துட்டு நீங்கள் அங்கே உட்காந்துருங்க, வேறு டாக்டர் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எப் என்ன சொல்லியாருன்னு பாருங்கன்னு. அப்படியே நாங்கள் இருந்தோம். எட்டு மணி ஆச்சு. ஆனால் ஓபி துண்டில் போனால் துண்டே கிடைக்கல. அப்பா அந்த ஆளுக்கு திரும்ப நாங்கள் ஃபோன் பண்ணி பேசும்பா, நாங்கள் ஒரு நர்ஸையை ஏற்பாடு பண்ணி விட்டுருக்கேன், எனக்கு இன்னும் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்து. சரி அவங்க வந்து எங்களை எல்லாம் செய்து முடித்து ஓபியில் துண்டெல்லாம் வாங்கி எடுத்து எங்களை எல்லாம் தந்தாங்க. தந்து டாக்டர் பார்த்தாச்சு. டாக்டர் பார்த்துட்டு சொன்னாங்க, இது பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இந்த அடைப்பு பண்ண முடியாது, உங்களுக்கு மூணு இடத்துல இரத்த குழாய் வந்து அடைஞ்சிருக்கு, ஒரே இரத்த குழாய் தான் உங்களுக்கு பிரயோஜனப்படுத்திட்டு இருக்கு, அது ஒரு பர்சன்ட் அப்படின்னு சொன்னார். சரி நாங்கள் இனி வந்து இதில் உங்களுக்கு ரிப்போர்ட்டில் தெரியலை, இனி சீடி போட்டு கேசட் வழியாக போட்டு பார்த்து உங்களை நாங்கள் சொல்லின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி கரெக்ட் ஆண்டவர் என்ன நான் எங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன். எனக்கு உடம்புல கத்தி வைக்க என்ன ஆப்ரேஷன் இதோ ஏதோ என்னை உடம்புல கத்தி வைக்காம தான் என்ன ஆண்டவர் என்ன அந்த இடத்துலேருந்து என்னை கூட்டிகிட்டு வரணும்னு ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி தான் போனேன், பிரார்த்தனை பண்ணிட்டு. ஆனால் அப்படியே சொன்னாங்க. அடுத்து போ பாஸ்டருக்கு நாங்கள் ஃபோன் பண்ணினோம். பாஸ்டர் ஃபோன் பண்ணாக்கல எனக்கு கொஞ்சம் ஏதாவது முடியாது அப்படின்னு சொன்னனால நானும் அதை வேண்டான்னு தான் இருந்தேன். இப்போ பாஸ்டர் என்கிட்ட பேசினார், ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னால் உள்ள ரிப்போர்ட்டை வச்சு தானே பார்த்து இப்போ சொல்லியாங்க, இப்போ உள்ள ரிப்போர்ட்டை பார்த்தா எது எப்படின்னு நமக்கு தெரியாமா, அதனால் நீ இருந்து பார்த்து வா அப்படின்னு சொன்னார். சரி பாஸ்டர்னு சொல்லிட்டு அவருக்கு வாக்கு கொடுத்தேன். அடுத்து சீடியை போட்டு பார்த்துருங்க. விழிச்சு அது உங்களுக்கு கஷ்டம்தான், ரெண்டு அடைப்பை தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது, அந்த அடைப்பும் கஷ்டம்தான், மூணு நாள் கழித்து தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பர்சன்ட் நரம்பு இந்த ரத்த ஓட்டத்தில் நீ பிழைத்து கொண்டிருக்க. நான் ஆண்டவர்கிட்ட நினச்சேன், ஆண்டவரை நான் ஒரு இரத்த குழாயை வைத்து நான் இவ்வளோ இப்படி நடப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது ஒரு நான் ஆண்டவர் இப்படி அந்த உண்மை ஆண்டவர் என்ன ஒரு நன்மைக்காகவே இதை செய்தாருன்னு சொன்னேன். ஆனாலும் அதுலேருந்து அந்த எங்களை மதுரையிலேருந்து கவனித்த அந்த ஆள் திரும்பவும் வந்து பா பேசியார். பேசி இதில் இன்னும் நாங்களும் பார்க்கட்டு அப்படின்னு சரி வந்து பார்த்து அந்த டாக்டரை பார்த்து திரும்பவும் கேட்டிருந்து திரும்பவும் டாக்டரு சொன்னார், இதே பதில தான் சொன்னார். பத்து நாள் கழித்து நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு பத்து நாள் கழித்து உங்களுக்கு தைரியத்தை படுத்தி அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ரேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொன்னார். பண்ணினாலும் உங்களுக்கு கஷ்டம்தான், பண்ணாட்டம் உங்களுக்கு கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மாத்திரையை வாங்கிட்டு நாங்கள் பாஸ்டர்ட்டு ரெண்டு நாங்கள் வந்தோம். இங்கே வந்து எனக்கு வண்டியில் இருந்த களைப்பினால் கொஞ்சம் எனக்கு படுக்கை போல் ஆயிட்டு இங்கே வந்து தூக்கி தான் என்னை பாத்ரூம் எல்லாம் கொண்டு போனவளாக வந்து அப்புறம் ஆஸ்பத்திரி என்ன கூட்டிகிட்டு போய் அஞ்சு நாள் ஐசியில் மூணு நாள் இருந்து ரெண்டு நாள் வாரில் இருந்து ஆண்டவர் என்ன சுகம் தந்து என்னை பலப்படுத்தி இந்த இடத்துல கூட்டி கொண்டு கர்த்தர் ஆராதனைக்கு என்னை வர செய்தார். அவருக்கு கோடா கோடி நன்றி. என்ன நான் நான் நேரம் எப்போ பத்து மணி ஆனாலும் சரி, ஒம்பது மணி ஆனாலும் சரி, எந்த நேரம் ஆனாலும் நான் பாஸ்டர் ரெண்டு பாஸ்டரும் எனக்கு இந்த கஷ்டத்தை சொல்லுவேன். என் வியாதியை சொல்லும் போதெல்லாம் அவர் எனக்கு ஆலோசனைகளை தந்து என்னை வழி நடத்தி எனக்கு பல க இதழை சொல்லி தருவாங்க. அப் அவங்களுக்கு அவங்க குடும்பங்களுக்கும் ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். இன்னும் கடவுள் எனக்கு ஜீவனையும் சுகத்தையும் தந்து இந்த ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு ஆண்டவர் என்னை பலப்படுத்தி என்னை காத்து கொள்ளணும். அவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தின தேவனை நன்றியோடு துதிக்கிறோம். போன மாதம் முழுதும் எந்தெந்த இடத்துல அப்பா தேவதாசன் எங்களை ஜபித்து ஊழியத்துக்கு விட்டாரோ அந்தந்த இடத்துல எல்லாம் பெரிய போராட்டங்களும் பலவீனம் இருந்தபோதெல்லாம் ரெண்டு தேவதாசமார்களும் சின்ன பாஸ்டரும் பெரிய பாஸ்டருமாட்டு ஜபித்த மாத்திரத்திலே எங்களை இயேசப்பா போகிற வார வழியெல்லாம் பாதுகாத்து கண்மணி போல கொண்டு வந்த தேவாதி தேவனுக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். அது மட்டும் இல்லை, எனக்கு வீட்டு பக்கத்தில் உள்ள ஒரு சகோதரி வந்திருக்கிறார். அவளுடைய புருஷனுக்கு காலில் ஒரு பெரிய வியாதி, வியாதியினால் எழும்பி நடக்கவோ ஒன்றும் செய்ய முடியாது. அப்போது நான் ஜெபித்தேன். ஜெபித்துண்டு தேவதாசனிடம் ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி பக்கத்தில் ஒரு மகளுக்கு புருஷனுக்கு சுகம் இல்லை என்று. அவள் அதற்கு முன்னே இங்கே வந்து ஜெபித்து கொண்டு போன மகள் தான். அப்புறம் அவர் சொன்னார், ஜெபித்தார். ஜெபித்த மாத்திரத்தில் அவர்கள் வியன்னூரில் உள்ள ஆஸ்பத்திரி போனாலும் கர்த்தர் அவரை நடந்து இன்றைக்கு வீட்டில் நடக்க செய்திருக்க கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதுக்கு ஸ்தோத்திரம். அவர் விசுவாசத்தோடு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, எனக்கும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்னுடைய பேரனுக்கு அப்பா தேசியில் பிஎஸ்சி படித்ததுக்கு வேலை கிடைத்தது என்றாலும் அவன் சர்டிஃபிகேட்டு கொடுக்காதவனால் அங்கே தரமாட்டேன்னு சொன்னான். முதல்ல சாலுமல்ல கேட்ட பிறகு இல்லை இங்கே இடம் இல்லை என்று நான் ஜெபித்தேன். எஸ்அப்பா, இந்த இடத்துல சாட்சி சொல்லுவேன். போன மாதமே சொல்ல உள்ளது. கர்த்தர் ஒரு மாதம் ஆகிவிட்டது. கர்த்தர் திரும்ப அந்த இடத்துல சாலமன் அவனை பேர் சொல்லி வேலைக்கு எடுக்க கிருபை செய்தால் அதுக்கு கோடி ஸ்தோத்திரம். அது மட்டுமில்லை, என் புருஷனுக்கு அடிக்கடி பலவீனமாக இருந்தது. இந்த இடத்துலையும் வருவோம், நாங்கள் கூடி ஜெபிப்போம். கர்த்தர் அந்தந்த இடத்துல கர்த்தர் மட்டும் ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு காசு இல்லாதபடி கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்கு கோடி ஸ்தோத்திரம். அது மட்டுமில்லை, தேவதாசன் எங்களை ஒவ்வொரு நாளும் சின்ன பாஸ்டரும் பலவீனமாக இருந்து ஜெபித்து கொண்டு போனேன். குடும்பம் முழுவதும் எங்களுக்காக திறப்பிலிருந்து ஜெபிக்கிறதுக்கு கர்த்தாவுக்கு கோடி ஸ்தோத்திரத்தோடு அடியா சாட்சி முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசப்பா வந்து கடந்த ஒரு மாதம் முழுவதும் என்னை என்னுடைய குடும்பத்தையும் சுகபத்திரமாக பாதுகாத்த இயேசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். போன வாரம் சனிக்கிழமை மத்தியானம் நாங்கள் வந்து மார்த்தாண்டம் போயிருந்தோம். போயிருக்கும் பொழுது மார்த்தாண்டம் ஜங்ஷனில் வச்சு போலீஸ்காரங்க வந்து அந்த டிராஃபிக் போலீஸ் வந்து வண்டியை நிறுத்த சொல்லும் பொழுது பிறம வந்த ஒரு ஜீப்பு அவங்க வந்து அதை பார்க்காதபடி, அதை தொட்டு தொடாதபடி, எங்கள் மேலே தட் அதை தட்டி தடா படாதபடி வண்டியை நிறுத்தினாங்க. ஏசப்பா வந்து அந்த ஒரு பெரிய ஆபத்திலிருந்து எங்களை பாதுகாத்தாங்க. அதற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். அப்புறம் என்னுடைய இடது கால் வந்து உப்புக்குத்தி பகுதி வந்து ஒரு முதல்ல வந்து லைட்டாக வலி ஆரம்பித்து பிற நாட்கள் ஆக ஆக ஒரு ரெண்டு மாதமாக அந்த வலி இருந்துகிட்டே இருக்குது. ப நைட் தூங்கி எழும்புனதுக்கப்புறம் அந்த வலி இல்லாமல் இருக்கும். மற்ற நேரங்கள் நல்ல வலியாகவே இருந்துகிட்டே இருந்துச்சு. பாஸ்டர்கிட்ட ப்ரேயருக்கு சொல்லியிருந்தேன், சின்ன பாஸ்டர்கிட்டையும் சொல்லியிருந்தேன் கால் நல்ல வலியாக இருக்குன்னு. அவங்க ப்ரேயர் பண்ணாங்க. ஜெப எண்ணெய் இப்போ நைட்டு நான் போட்டுட்டு படுக்கும் பொழுது ஏசப்பா அந்த வலியிலிருந்து சுகத்தை கொடுத்தாங்க. எந்த ஒரு வீண் செலவுக்கும் ஒப்பு கொடுக்காதபடி என்னை என்னுடைய குடும்பத்தையும் ஏசப்பா பாதுகாத்து வர்றாங்க. அதற்காக ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுகிற பாஸ்டர், பாஸ்டரம்மா, சின்ன பாஸ்டர் உங்கள் குடும்பத்துக்கு நன்றி சொல்லி என்னுடைய சிறு சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கழிஞ்ச ஒரு மாதமும் பாதுகாத்த ஏசப்பாவுக்கு நன்றி. எனக்கு அடிக்கடி பலவீனமாக இருக்கும், இடுப்பு வலியும் உடம்பு ஒரு டயர்டு பிடிச்சிட்டு காய்ச்சல் வாகசத்துட்டு காய்ச்சல் வந்துகிட்டே இருந்து உடம்பு நல்ல கஷ்டமாக இருந்து சின்ன பாஸ்டர்ட்டையும் சொல்லி ஜெபம் பண்ணுவேன், பெரிய பாஸ்டர்ட்டையும் சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஏசப்பா அற்புத விடுதலை தந்தாங்க. ஜெப எண்ணெயும் போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் நேற்றைக்கு இங்கே சர்ச்சுக்குன்னு வரும்போது சாயந்தரம் பிள்ளை பைக்கில் கூட்டிகிட்டு வந்தான். இங்கோட்டு இறங்க அவன் வண்டி நிறுத்திட்டு தான் ஸ்லோவாக வந்தான். ஆனால் அங்கேருந்து ஒரு சும்மா வியன்னூர் சைட்லேருந்து இங்கோட்டு வந்து வேர்க்கிளம்பிக்கினார். சிவ கொஞ்சம் அப்படி இதாச்சு. நான் ஸ்தோத்திரம் போட்டுருந்தேன் ஏசப்பான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சுமோகாரனும் ஸ்பீடாக வந்து நிறுத்துனான். நான் இவனும் அப்படியே நின்னான். பிறகு சுமோகாரன் சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டான். ஏசப்பாவுக்கு கோடி ஸ்தோத்திரம். என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்த ஏசப்பாவுக்கு நன்றி. எங்களுக்கு வேண்டி ஜெபிச்ச பாஸ்டருக்கும் பாஸ்டர் குடும்பத்துக்கும் நன்றி சொல்லி சிறிய சாட்சி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னை இந்த இடத்தில் ஒரு சிறு சாட்சியை நிறுத்தின என் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். போன வெள்ளிக்கிழமை வந்து சர்ச்சுக்கு வந்திருந்தேன். நல்லா அதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்துச்சு. ஸோ மூச்சு விட முடியாது. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ப்ரேயருக்கு வந்தப்போ மூச்சு விட முடியலை. அடுத்து ரொம்ப டயர்டாக தலை சுற்றுறது மாதிரி இருந்து ப்ரேயர் முடிஞ்ச உடனே சின்ன பாஸ்டர்கிட்ட சொல்லி ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க இது ப்ரேயர் ஆயில் வந்து சுடு தண்ணியில் ஊற்றி தந்தாங்க, குடித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் சே இப்போ வந்து கொஞ்சம் சரியாகும், வீட்டுக்கு போய் கொஞ்சம் தாண்டினதும் ஃபுல்லாக சரியாகும், வீட்டில் போய் ஒரு வாட்டி குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ளாடியே எனக்கு இருந்ததில் மேக்ஸிமம் நல்லா குறைஞ்சிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பைக்கில் வந்திருந்தேன். ஆனால் கொஞ்சம் பயம் இருந்து, ஏசப்பா நான் எப்படி போவேன், நான் நல்லபடியாக போகிறதுக்கு ஏசப்பா கிருபை செய்தாங்க. வீட்டில் போய் கொஞ்சம் நேரம் தாண்டினதும் அந்த பலவீனம் என்னை விட்டு மாற ஏசப்பா கிருபை செய்தாங்க. அதுக்கப்புறம் இது வரைக்கும் அந்த பலவீனம் என்னை தாக்காதபடிக்கும் ஏசப்பா என்னை பாதுகாத்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து யாத்திரை பிரயாணங்கள்லாம் ஏசப்பா என்னோடு கூட இருந்து எந்த ஆபத்துகளும் வராதபடி பாதுகாத்தாங்க. அதற்காக என் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வே வேலைக்கிழமை சின்ன மகளுக்கு வந்து உடம்பு முடியாமல் இருந்துச்சு, நல்லா வயிறு வலியாக இருக்குது, ஸ்கூலுக்கு போகலேன்னு சொன்னால் ப்ரேயர் ஆயில் வந்து சுடுதண்ணியில் ஊற்றி கொடுத்தேன். ப்ரேயர் பண்ணி ஏசப்பா அந்த இக்கட்டிலும் அவ அவளுக்கு அந்த பலவீனத்தை மாற்றி ஸ்கூலுக்கு போக கிருபை செய்தாங்க. ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக திறப்பிலே ஜெபிக்கிற பாஸ்டரும் பாஸ்டர் குடும்பத்திற்கும் நன்றி சொல்லி என்னுடைய சிறு சாட்சியை முடிக்கிறேன்.
கத்தர் கத்தருக்கு ஸ்தோத்திரம். போன மாதம் மிடலாக்காட்டில் உபவாச கூட்டத்துக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு தலைவலியாக இருந்து ஆராதனை முடித்த பிறகு பாஸ்டர்கள்ட்ட ப்ரே பண்ணேன். அடுத்து கஞ்சியெல்லாம் குடித்த பிறகு எனக்கு அந்த தலைவலி மாறி போச்சு. ப்ரே பண்ண பாஸ்டருக்கு நன்றி. சுகம் தந்த இயேசப்பாக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அடியாளையும் இந்த இடத்திலே ஒரு எளிய சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த ஒரு மாத கால அளவும் கர்த்தர் அடியாளையும் அடியாள் குடும்பத்தையும் கண்மணி போல பாதுகாத்ததற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். வ- வந் பிரயா வாகன பிரயாணங்களில் எல்லாம் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் எங்கள் கூடவே இருந்து பாதுகாத்த தெய்வற்காய் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கொஞ்சம் பலவீனமாக காணப்பட்டே இருந்தாங்க. உடம்பு முடியாமல் காணப்பட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களுக்கு கட்டாயம் சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கடந்த மாதத்திலே ஒன்றாம் தேதி அந்த சர்ஜரியை தேவன் கிருபையாய் நல்லபடியாய் முடிக்க தேவன் கிருபை செய்தார். இப்பொழுது கர்த்தர் அவருக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகிறார். நல்ல சுகத்தை கொடுத்த தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த நாட்களிலே வாகனத்தில் செல்லும் பொழுது ஒரு ஒரு பெரிய ஒரு ஆபத்து எங்களை நெருங்கி வந்தது. அந்த நேரத்தில் கர்த்தர் கிருபையாக அடியாளையும் அடியாள் குடும்பத்தை முழுவதுமாய் அந்த பெரிய ஆபத்திலிருந்து பாதுகாத்தார். பாதுகாத்த தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் டிசம்பர் மாதம் இந்த உபவாச கூடுகையிலே சாட்சி சொல்லிட்டு மேலே போய் பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் பாஸ்டர் மூலமாய் வார்த்தை கொடுத்திருந்தார். அடுத்த வருடம் எட்டு மாதங்கள் முடிவதற்கு முன்பாக உங்கள் குடும்பத்திலே நினைத்திராத ஒரு, அதாவது யோசனையிலே கூட தோன்றிராத நினைத்திராத பெரிய காரியத்தை, ரெண்டு காரியத்தை உங்கள் குடும்பத்திற்கு செய்வார் என்று வாக்கு கொடுத்திருந்தார். அப்படியே நான் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். கடந்த ஜனவரி மாதத்திலே கர்த்தர் பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியத்தை கொடுத்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுடைய குடும்பம் காண கிருபை செய்தார். அடுத்தபடியாகவும் அடுத்த நினைவு வரும்போதெல்லாம் ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். எசப்பா, எட்டு மாதம் முடிவதற்கு முன்னாடி ஒரு காரியத்தை நல்ல காரியங்களை செய்வீங்கன்னு சொன்னீங்க இல்லையா எசப்பான்னு நினைவு வரும்போது ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது தான் இடையில மேயில் யதார்த்தமாக சொன்னாங்க, லீவு நாள் தானே போய் டிரைவிங் படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு கணம் கூட நினச்சதே இல்லை, ஒரு கே எனக்காக ஒரு கார் வாங்குவாங்க, கார் வாங் வாங்கணும்னு நாங்கள் ஒருபோதும் நினச்சதே ஒரிக்கல் யோசிக்கவே இல்லை. ஆனாலும் ஒரு சடுதியாய் ஒரு சிந்தனை வரவும் அந்த ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கவும் ஆண்டவர் கிருபையா அது எப்படி நடந்ததுன்றே தெரியாது. தேவன் எங்களுடைய குடும்பத்திற்கு சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே நினைத்திராத இருதயத்தில் யோசிக்காத அளவுக்காக ஒரு வாகனத்தை எங்கள் குடும்பத்திற்காய் தந்து ஆசீர்வதித்தார். தேவன் சொன்னதை குறித்த நேரத்திலே அந்த எட்டாவது மாதத்திலே, எட்டாம் தேதியில் அந்த எட்டாவது மாதம் முடிவதற்குள்ளாடியே இந்த எட்டாவது மாதத்திலே தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி எங்களுடைய குடும்பத்துக்கு சொன்னதை நிறைவேற்றினார். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கினதற்காகவும் இந்த நாட்களில் பல நாட்களிலே பலவீனங்கள், குடும்பத்திலே வந்த ஆபத்துகள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்து கண்மணி போல பாதுகாத்த கர்த்தாதி கர்த்தர் இயேசுவை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், வாழ்த்துகிறேன். எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் திறப்பிலே நிற்கிற எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பனாருக்கும் சின்ன பாஸ்டருக்கும் மற்றும் குடும்பத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த நன்றியை கூறி இந்த எளிய சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தர் சோத்திரம். என்ன ஒரு சாட்சி கர்த்தர் சோத்திரம். நான் விழுந்த பிறகு எனக்கு இந்த வேதனை வராத கர்த்தர் சோத்திரம். ஒரு பக்கமாக எனக்கு கால் விளங்கல, கழுத்து விளங்காத எனக்கு ஒரு சோதனை வந்து கர்த்தர் சோத்திரம். அதில் நான் ஜெபித்தேன், ஆண்டவரே என்னுடைய மக்கள் எனக்கும் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன், என்னுடைய ஏதியை மாற்றி தாரேன் ஆண்டவரே, எனக்கு தானே எனக்கு நடக்க முடியலையே, எனக்கு இருக்க முடியலையே, நான் எப்படி பிழைப்பேன்னு நான் ஆண்டவரோடு கேட்டேன் கர்த்தர் சோத்திரம். அதில் எனக்கு விடுதலை தந்தார் கர்த்தர் சோத்திரம். கோடி நன்றி. அவர் நல்ல மாதிரி எனக்கு சோத்தையும் பிள்ளைனத்தையும் தந்தார் கர்த்தர் சோத்திரம். என்னுடைய மகன் கர்த்தர் சோத்திரம் அந்த தள்ளையும் தகப்பனையும் இல்லா பிள்ளைக்கு ஒரே தலைவேதனையும் ஒரே கழுத்து முடியுமா இருந்து கர்த்தர் சோத்திரம். ஆலயத்துக்கு வரத்தில் அவன் ஓடி ஓடி ஒழிப்பான் கர்த்தர் சோத்திரம். எப்படியெங்கிலும் அவனை திருப்பி கொண்டு வந்தேன் கர்த்தர் சோத்திரம். அவனுக்கு அந்த நல்ல சுகத்தையும் நல்ல வித்தியும் அறிவினத்தையும் கொடுக்கணும், ஞானத்தையும் கர்த்தர் சோத்திரம். அதில் என் பன்னிரெண்டு பவுனுக்கு நகை அவங்க எடுக்காத என்ன லேலத்துக்கு விட்ட கர்த்தர் சோத்திரம். அது இப்போ எனக்கு அது திருப்பி அது வந்திருக்கு கர்த்தர் சோத்திரம். அவன் வந்து சைன் போட வரல, அவன் அந்த சைன் போட்டு வந்து எனக்கு அந்த முதல்ல தருகு கர்த்தர் மக்களுக்கு ஜெபம் கூடி எனக்கு நடத்தி தரணும். நான் அவரோடு நான் கேட்டு கரைகிறேன் ஆண்டவரே, நான் எப்படி ஜீவித்தேன், நான் எப்படி அதை கொடுத்தேன்னு எனக்கு தெரியாத நிலையில் நடந்து என் உயிரையும் கொடுத்து என்னோட வகையும் கொடுத்தேனே ஆண்டவரே. நான் எப்போ ஆளுது கரவன் கர்த்தர் சோதரம். ஆண்டவர் மக்களை ஜெபந்தான் என்னை பெருதா தாங்கி நடக்கிறேன். நான் எப்போ நான் அவரோடு நான் கேட்டு கரவன் கர்த்தர் சோதரம். என்னுடைய மரணத்தை எடுக்க முன்ன நான் இந்த கங்காத்தை கண்டு கண்டு போனேன்னு நான் அவர் எனக்கும் எனக்கு குடும்பத்துக்கும் எனக்கு மக்கள் நல்லா ஜெபிக்குது கர்த்தர் சோதரம். எனக்கு நல்ல நான் ஒரு வேலை செய்ய இடத்துல எனக்கு நல்ல போராட்டமாக இருந்து கர்த்தர் சோதரம். நான் வந்து ஜெபித்து நான் பிள்ளையோடு சென்ன ஆண்டவரே எனக்கு இந்த போராட்டத்தை மாற்றி தர வேணும், அல்ல எனக்கு இந்த தொழில் வேண்டான்னு நான் கேட்டேன் கர்த்தர் சோதரம். அது இப்போ எனக்கு நல்ல மாதிரி நடக்கு கர்த்தர் சோதரம். என்னுடைய.
கர்த்தரு கர்த்தரு ஸ்தோத்திரம். எனக்கு அடிக்கடி ஒரு தலை சுற்று. ஏசப்பா நான் சாட்சி சொல்லுவேன், இந்த தலை சுற்று மாறணும்னு சொன்னேன். எனக்கு அந்த தலை சுற்று மாறிச்சு. என் புருஷனாருக்கு கால் வலி, தலைவலி. இந்த ப்ரேயர் ஆயில் சூடு வெள்ளத்தில் விட்டு குடித்த பிறகு ஏசப்பா நல்ல விடுதலையை கொடுத்தார். எனக்கு எங்களுக்கு சுகந்தந்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். எங்களை அனுதினமும் ஜெபிக்கிற பாஸ்டர், சின்ன பாஸ்டர், பெரிய பாஸ்டர், பாஸ்டர் அம்மைக்கு நன்றி சொல்லி சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களை கண்மணி போல எங்கள் குடும்பத்தை பாதுகாத்த ஏசப்பாய்க்கு நன்றி சொல்லி சாட்சி சொல்கிறேன். இப்போ கழிஞ்ச மாதம் எனக்கு உடம்புக்கு நல்ல கஷ்டமாக இருந்து ஒரு பரானம் தலை வலி போலையும் ஏசப்பா என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஜெப எண்ணெய் குடிச்சிட்டே இருந்தேன். ஏசப்பா எனக்கு பரிபூர்ணமாக சுகத்தை தந்தார். எவ்வளவோ வியாதனையும் துன்பத்திலையும் ஏசப்பா எங்களை தாங்கி கொண்டு இருக்கிறாரு. மகளும் செல்வழி காக்காமல் இருந்து எவ்வளவோ எனக்கு மன பாரத்தை தந்து பாஸ்டர்கிட்ட சொல்லி பாஸ்டர் ஜெபம் பண்ணும் மக்கா ஒன்றும் இல்லை, அவளை பற்றி நீ நினைக்காத, எப்படி எங்களை ஏசப்பா திருத்துவாருன்னு பாஸ்டர் சின்ன பாஸ்டரும் பெரிய பாஸ்டரும் இப்படி சொல்லிட்டு இருந்து இருந்தாலும் ஏசப்பா சொல்லி ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா எனக்கு அவளை மனம் திரும்பி திருப்பியும் சர்ச்சைக்கு வரக்குள்ள வழியாக ஏசப்பா ஆக்குனாரு. ஏசப்பாக்கு நன்றி. அது மட்டுமில்லை, வீட்டில் எனக்கு கணவருக்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் வேலைக்கு போக முடியாது, எனக்கு ஒன்றும் செய்ய முடியலை, கஷ்டமாக இருக்குது, ஒரே பரானமாக இருக்குது, தலை சுத்தாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருப்பின்னு இருந்தாலும் ஏசப்பா என்ன செய்ய, எவ்வளவோ கடன்கள் இருக்குது, அந்த கடன் கூடிய தவிர குறையிலையே, என்ன பண்ணணுன்ட்டு ஏசப்பான்னு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தோம். ஏசப்பா அற்புத சுகத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. சின்ன மகனுக்கும் அதே போல் உடம்பு பலவீனமாக இருக்கும், ஏசப்பா அற்புத சுகங்களை கொடுத்து கொண்டு இருந்து ஏசப்பா நன்றி. கழிஞ்ச மாதம் வீட்டு லோனு கட்டலைன்னு சொல்லிட்டு ஆள் லோனு முடங்கி இருந்து வீட்டு லோனு கட்ட முடியாமல் சூழ்நிலையில் இருந்து ஏசப்பா என்ன செய்யணுன்னு. ஆனால் இந்த பேப்பரில் போட்டது எனக்கு தெரியாது. பெரிய பாஸ்டரு என்ன ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. கேட்டுருந்துட்டு அவங்க சொன்னாங்க பேப்பரில் போட்டிருக்கு இந்த மாதம் முப்பதாம் தேதி உள்ள என்ன இதுன்னுட்டு பாஸ்டர் தான் என்கிட்ட சொல்லியிருந்து வீட்டில் உள்ளவங்க செல்லையில் ஏசப்பா என்ன செய்ய, வீடு லேலத்து போக்கு பேப்பரில் எல்லாம் போட்டிருக்கு, என்ன பண்ணகு அப்படின்ட்டு ஏசப்பான்னு ராவுல உறக்கமே இல்லை, அழுது ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏசப்பா நீர் தந்த வீடு, நீர் தந்த கிஃப்ட் எனக்கு என்ன எங்களை விட்டு கைவிடாதபடி நீர் எங்களை பாதுகாத்து இந்த வீடை விட்டு இந்த வீடு போகாதபடி எங்களை வழி நடத்துங்க ஏசப்பான்னு பாரத்தோட அழுது ப்ரேயர் பண்ணேன். ஏசப்பா அந்த லோனு கட்டுறதுக்குள்ள வழியை ஏசப்பா ஏழு லோனு கட்டக்குள்ள வழியும் ஏசப்பா தந்தார். ஏசப்பா நன்றி. எவ்வளவோ கஷ்டத்துலேயும் மத்தியிலையும் இருந்து போராட்டத்துலேயும் ஏசப்பா எங்களை தாங்கி கொண்டு இருக்கிறாரு. சின்ன பாஸ்டர் சர்ச்சை வரம்பு எல்லாமே எப்படி நீங்கள் ஜெபத்தை விடாதுங்க, ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கணும், அதிகமாக பண்ணிகிட்டே இருக்கணும், ஜெபத்தை அடித்த ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ணிட்டுருங்க, ஒவ்வொன்றும் ஏசப்பா உங்களுக்கு தருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து ஏசப்பா அற்புதமாட்டு நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. பெரிய பாஸ்டரும் சின்ன பாஸ்டரும் எங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. பாஸ்டரும் பாஸ்டர் குடும்பம் நன்றியை சொல்லி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன்.
கர்த்தருக்கு சோத்திரம். ஏசப்பா இந்த இடத்துல சாட்சியாக நடத்தின தேவாதி தேவனுக்கு சோத்திரம். எனக்கு அடிக்கடி பலவீனமாக இருக்கும். ஆனாலும் அந்த இடத்துல ஏசப்பா வெக்கப்படுத்தாதோடி நல்ல பலத்தை தந்து என்னை பாதுகாத்துட்டு இருக்கிறார். அதுக்கு சோத்திரம். எனக்கு வீட்டு லோனு ஏழு டியூ முடங்கி பேப்பரில் எல்லாம் போட்டு வீடை லேலத்துக்கு விடியதாட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதம் லேலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்து சின்ன பாஸ்டரும் பெரிய பாஸ்டரும் நல்ல யோசனை தந்து அதன்படி கேட்டு ஏசப்பா அந்த லோனை கட்டு கட்டி முடிக்க கிருபை தந்தாங்க. அதுக்காக சோத்திரம். இன்னும் ஏசப்பா எனக்கு மேன்மையாக என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். அதுக்காக சோத்திரம். எனக்காக அனுதினமும் ஜெபித்த பாஸ்டருக்கும் பாஸ்டர் குடும்பத்தாருக்கும் சின்ன பாஸ்டருக்கும் நன்றி சொல்லி சாட்சியை முடிக்கிறேன்.